சமந்தி, பொண்ணு மாப்பிள்ளைய முதலிரவுக்கு எங்க வீட்டுக்கு தான் கூட்டு போவோம். ரூபனின் அம்மா ரம்யாவின் அம்மாவோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதை சத்திரமே கவனித்தது. ஆம், ரூபனுக்கும் ரம்யாவுக்கும் இன்று முதல் இரவு. இவர்களது திருமணம் இரு வீட்டாரும் சேர்ந்து ஏற்படுத்திய அரேஞ்ச்டு மேரேஜ். காலையில் இருந்து திருமண நடவடிக்கைகளில் ரூபனும் ரம்யாவும் ஈடுபட்டு பலவிதமான திருமண வழக்கங்களில் மூழ்கி மிகவும் அலுப்பில் இருந்தனர். இப்போது திடீரென ரூபனின் அம்மா இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டதும் ரம்யாவின் அம்மா ஆடிப்போனாள். இல்லையே, எங்க முறைப்படி பொண்ணு வீட்டுக்கு தானே கூட்டு போனோம் என சொல்லவே அங்கே சம்பந்திகளுக்குள் சிறிதான மனத்தாங்கல் ஏற்படுவது போல ஆரம்பித்தது. ரம்யாவின் அம்மாவோ ஹீனமான குரலில், பொண்ணுக்கு தன்னோட வீடு, தன்னோட அறை, தான் வீட்டில் தான் வசதியாகவும் அவ ஃபீல் பண்ணுவா, அப்பதான் அது அவளுக்கு பாதுகாப்பாகவும் உணர்வா அப்படின்னு கூறவே, ரூபனின் அம்மா, அதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு ஒரே பையன், அவனுக்கு ஆசை ஆசையா நானே எங்க வீட்டில் முதலிரவுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம், அது எப்படி எங்க பையனை உங்க வீட்டுக்கு அனுப்ப முடியும் என கெத்து காட்ட, ரம்யாவின் அப்பாவும் சரி அதுக்கு என்ன பரவாயில்ல என தலையை ஆட்டவே பிரச்சனை அப்போதைக்கு தள்ளி வைக்கப்பட்டது. ரம்யா அம்மாவின் காதில் ஏதோ கிசுகிசுத்தாள். ரம்யாவின் அம்மாவோ இருதலை கொள்ளி எறும்பானாள். பெண்ணையும் மாப்பிள்ளையையும் பாலும் பழமும் கொடுக்க ரம்யா வீட்டிற்கு கூட்டி போனார்கள். ரம்யா நேராக அம்மாவை காண கிச்சனுக்குள் நுழைந்தாள். கூடவே சித்தி, பெரியம்மா என பலரும் இருக்க ஒரே கேலி கிண்டல் என அவர்கள் ஆரம்பித்தனர். அவர்களிடம், என்ன எல்லாரும் முதலிரவு முதலிரவுன்னு அதை பத்தியே பேசுறீங்க? ஒரு ஆணும் பொண்ணும் இயற்கையா சேர்றத ஊரை கூட்டி பூக்களுக்கெல்லாம் இவ்வளவு செலவு பண்ணி ரூமை அலங்காரம் பண்ணி பொம்மை போல என்னை யூஸ் பண்ண பாக்குறீங்களா என கத்திவிட்டாள். ரம்யாவின் அம்மா அவளை மெதுவாக பிளாட்டின் பால்கனிக்கு கூட்டு போய் மெதுவாக, ஒரு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்க என காலில் விழாத குறையாக கெஞ்சினாள். ரம்யா உடனே, அம்மா என்ன இது, சரி விடு, ஆனா அங்க மட்டும் அவங்க ஏதாவது ரொம்ப ஓவரா பண்ணா எனக்கு பிடிக்காது சொல்லிட்டேன் என கர்ஜித்து சரி கிளம்புற என்றாள். பெண்ணுக்கு ஒரு வாரத்துக்கு வேண்டிய துணிமணிகளை அழகாய் ஒரு பெட்டியில் அடுக்கி கொடுத்து ஆசையாய் அனுப்பி வைத்தாள் ரம்யாவின் அம்மா.
மணமுடித்த தம்பதிகளை ரூபனின் அம்மா ஆரத்தி எடுத்து வரவேற்றாள். அவளுக்கு வாயெல்லாம் பல்லானது. மகனையும் மருமகளையும் ஆசை ஆசையாய் வீட்டிற்கு கூட்டி போனாள். மருமகளை வெந்நீர் போட்டு குளிக்க வரச் செய்து புதிதாக ஒரு பட்டுப்புடவை கொடுத்து கட்டி வரச் செய்தாள். தானே அவளுக்கு தலை அலங்காரம் செய்யலாம் என கிட்டே போனால் ரம்யா, இருக்கட்டும் அத்தை, நானே செஞ்சுக்கிறேன் என பூவில் ஒரு முழம் பூ மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு தலையை அழகாக ஃப்ரீயாக பின்னிக் கொள்ளாது விட்டு சின்ன பொட்டு மட்டும் வைத்துக்கொண்டு நகைகள் அனைத்தையும் கழற்றி பாக்ஸில் வைத்து மூடி அந்த ஒரு முழம் பூவில் லேசாக ஒரு இணுக்கை மட்டும் கிள்ளி தலையில் செருகிக் கொள்ளவே ரூபனின் அம்மாவுக்கு பற்றி கொண்டு வந்தது. முதலிரவு மதுவுமா நல்லா தலை நிறையா மல்லிப்பூ வச்சுக்கிட்டு ஜாலியா போகாது, இந்த பொண்ணு என்ன இப்படி செய்யறதே என மனதில் நினைக்க, ரம்யாவோ இது என்ன இது என்ன அத்தை, இந்த அத்தை இப்படி ஓவரா சீன் போட்டுட்டு வீட்டுக்குள்ள கண்டவனும் வந்து ஃபர்ஸ்ட் நைட் ரூம் அரேஞ்ச்மெண்ட்டுன்னு செட்டப் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், இதெல்லாம் என்ன நியாயம் என தனக்குள் எண்ணிக்கொண்டும், இதுக்கு எதுக்கு இவ்வளவு செலவு, வெட்டி செலவு தானே என அவள் பிராக்டிக்கலாக நினைத்து பொறுமினாள். பிறகு நேராக ரூபனிடம் போய், இன்னைக்கு நமக்கு முதலிரவு வேண்டாம் என்றாள். எங்கேயாவது ரிசார்ட்ல புக் பண்ணி போலாமா என ஐடியாவும் கொடுத்தாள். ரூபன் தன் அண்ணன் பிள்ளைகளோடு ஜாலியாக அட்டை கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்க திடுக்கிட்டு, இரு வர என சொல்லி ஓரமாக அவளை கூட்டி போக, அங்கே அவன் பெரியம்மா வெற்றிலையை மென்று கொண்டே, இருடா பொறுடா, இன்னும் 4 மணி நேரம் இருக்கே என இழித்தாள். ஐயோ இவங்க வேற என சொல்லிக்கொண்டே ரம்யாவிடம், ரம்யா என் அம்மா ஏதோ ஆசையா செஞ்சுட்டு போறாங்க, நான் சொல்லிடுறேன், ரொம்ப பூவெல்லாம் தொங்க விட வேண்டாம்னு என்று கூறிக்கொண்டே அங்கே அலங்காரம் செய்ய வந்திருந்தோரிடம் ஏதோ சொன்னான். இதை பார்த்த ரூபனின் அம்மா ஓடி வந்து, ஏய் அவங்க கிட்டெல்லாம் உனக்கு என்னடா பேச்சு என விரட்டி விட்டாள். இப்படியாக மணி இரவு 9 ஆனதும் வீட்டில் உள்ள ஆண்கள் அவரவர் அறையில் அடங்க, ரூபனின் அத்தை மேலும் சில ரூபனின் உறவக்கார பெண்கள் சேர்ந்து ரம்யாவிடம் ஒரு பால் செம்பை நீட்டி, கொண்டு உள்ள போமா என நமுட்டுச் சிரிப்போடு சொல்ல, ரம்யாவிற்கு செம்ம கடுப்பானது. இதெல்லாம் வேணாம் என சொல்ல, ஏம்மா இதானம்மா வழக்கம் என ஒருத்தி சொல்ல, இதெல்லாம் என்ன பழக்கம், என் ஹஸ்பண்டோட நான் படுக்க போறத ஊரெல்லாம் தண்டோரா போடணுமா என வெடுக்கென கேட்டுவிட்டாள்.
அந்த பெண்மணிக்கோ ஏதோ ஒரு மாதிரி ஆகிவிட்டது. ஏதோ செய் என்பது போல ஓரமாக ஒதுங்கி சென்று விட்டாள். கூடவே, இதென்ன இப்படி பட்டுப்புடவையோடவா யாரும் தூங்க போவாங்க என சட்டென நைட்டிக்கும் மாறிவிட்டாள். ரூபனின் அம்மா முகம் சுளித்ததை பார்த்து, அத்தை எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, இதெல்லாம் உங்க காலத்தோட வச்சிக்கங்க என்றும் சொல்லி எரிச்சலை மூட்டிவிட்டாள். இவள் உள்ளே போனால் போதும் என்பது மாதிரி அனைவரும் அவரவர் அறையில் ஒதுங்கினர். ரூபன் ஆயிரம் கனவுகளோடு முதலிரவு அறையில் காத்திருந்தான். அவனுக்கே அந்த பூ வாசனை ஒரு மாதிரி கிறக்கத்தை கொடுத்தது. ஆனால் ஏதோ நல்ல ஃபீலிங்காகவும் இருந்தது. மாறாக ரம்யாவோ பால் செம்பையெல்லாம் நைஸாக வெளியே மறந்து போய் வைத்து விட்டது போல வெறும் கையோடு தலையை லேசாக தழைத்து பின்னிய கூந்தலில் ஒற்றை இணுக்கு பூவோடு நைட்டியில் உள்ளே நுழைந்தாள். உள்ளே போனால் சரம் சரமாக அத்தனை பூக்கள். அவளுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ரூபனிடம், இதெல்லாம் என்ன, நான் சொன்னேனே, ஏன் நீங்க அவங்க கிட்ட சொல்லல? எனக்கு இவ்ளோ பூ முதல்ல அலர்ஜி, அதோட ஒரு ஆணும் பொண்ணும் சேர்றத தண்டோரா போட்டுக்கிட்டு எல்லாரும் வெளியே நம்மளை பத்தி ஆயிரம் கிண்டலோட நாம சேரணுமா என்று புரிந்தாள். ரூபனோ, ஏன் ரம்யா இதெல்லாம் நீ சினிமால பார்த்தது இல்லையா? எல்லாரும் நாம ஒன்னா சேர்றத ஆசீர்வாதத்தோட மனசுக்குள்ள ஒரு மாதிரி கிளுகிழுப்போடையும் இருப்பாங்களே என கூறவும் ரம்யா சடால் என அனைத்து மல்லிகை சரங்களையும் ஒரே வீச்சில் கீழே எடுத்து வீசினாள். இந்த டிராமாலாம் எனக்கு பிடிக்காது, ஏற்கனவே சொன்னேன்ல என சொல்லி ரூபனை காண்டாக்கினாள். ரூபன் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவள் சொன்னதையே திரும்ப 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 சொல்லிக் கொண்டிருந்ததால் தாம் ஒரு ராங் சாய்ஸ் செய்து விட்டோமோ, இவளை திருமணம் செய்து கொள்வதில் தவறிழைத்து விட்டோமோ என ரூபனுக்கு தோன்றியது. சரி விடு, இப்ப என்ன, உனக்கு பூ பிடிக்காது அவ்வளவுதானே, இந்த ஓரமா இருக்க இந்த சோஃபால படுத்துக்கிறியா என கூற, நீங்க வேணா இங்க படுத்துக்கங்க, நான் வெளியே போறேன் என்றாள். ரூபன் அழாத குறையாக, நீ வெளியே போனா எல்லாரும் என்னதான் தப்பா நினைப்பாங்க, ப்ளீஸ் பொறுத்துக்க என கெஞ்சினான். பொழுது விடிந்தது. ரூபனின் தாய் மற்ற உறவுக்கார பெண்கள் எல்லோரும் ரம்யாவின் வருகைக்காக கிச்சனில் காத்து கொண்டிருக்க, ரம்யாவோ நேராக ஷவர் எடுத்துக்கொண்டு ஜீன்ஸ் டிஷர்ட்டுக்கு மாறி, நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா வரேன் என கிளம்பினாள்.
ரூபன் எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் பிடிவாதக்காரியாக, நான் சொன்னதை நீங்க யாருமே மதிக்கல, என் பேச்சுக்கு இந்த வீட்டில் மதிப்பே இல்லை என என்னென்னவோ எடுத்தெறிந்து சொல்லி நேராக தன் தோழியின் ஹாஸ்டலுக்கு சென்று விட்டாள். ரூபனும் ச்சே என்னடா கல்யாணம் என வெறுத்து நண்பனை காண சென்று விட்டான். இது ஏதும் தெரியாமல் ரம்யாவின் அம்மா பலவித பலகாரங்களோடு காலை 10 மணிக்கு அங்கு வந்து நிற்க மேலும் நடந்ததை சொல்லத் தேவையில்லை. என்ன பொண்ணை கட்டி கொடுத்தீங்க, ஒண்ணுமே சொல்லிக் கொடுக்கல போல இருக்கே என ரூபனின் தாய் வாய்க்கு வந்தபடி ஏச, நீங்க என் பொண்ண என்ன பண்ணீங்க, என்ன கொடுமையெல்லாம் பண்ணீங்க, அவ இஷ்டத்துக்கு ஆசைக்கு எதையுமே செய்யல போல என ரம்யாவின் தாயும் விவாதத்தில் இறங்க, அங்கே சம்பந்தப்பட்ட மாப்பிள்ளையும் பெண்ணும் இல்லாது சம்பந்திகள் வாய்ச்சண்டை தெரு வரையில் இறங்கி அசிங்கமானது. ஒரு சிறிய பூ அலங்கார பிரச்சனை பூதாகரமாகி இருவரும் விவாகரத்து வரை சென்று சம்பந்திகளின் வீண் வரட்டு ஜம்பத்தாலும் இக்கால பெண்களின் எதிர்பார்ப்புக்கு சரிவர புரிதல் இல்லாததனாலும் அங்கே ஒரு அழகிய திருமணம் சின்னா பின்னமாகி சிதைந்தது.